வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கினி பிசாவ். அங்க நடந்த ஒரு ராணுவ புரட்சியை பத்தி ஹெட்லைன்ஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? ஆனா நீங்க அனுப்புன இந்த இன்டெலிஜென்ஸ் பிரீஃப்ல அந்த செய்திகளுக்கு பின்னாடி இருக்கிற சில ஆழமான, ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்களை அலச போறோம். வாங்க, இத விரிவா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இப்போதைய நிலவரம் என்னன்னு ஒரு குவிக் சம்மரி கொடுத்துறேன். November 2025ல ராணுவம் வந்து ஆட்சியை கைப்பற்றுது. ஜனாதிபதியை கைது செஞ்சு பாராளுமன்றத்தையும் கலைச்சிட்டாங்க. இதுதான் நியூஸ். ஆனா இது எப்படி ஆரம்பிச்சதுங்கிறது தான் இங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்.
ஆமா, அந்த பிரீஃப்ல அதை தெளிவா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த பொது தேர்தல்லயே ஒரு பெரிய குழப்பம். ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே ஜனாதிபதி இம்பாலோவும் எதிர்க்கட்சி தலைவரும் ரெண்டு பேருமே நான் தான் வின்னர்னு சொல்லிக்கிட்டாங்க.
அது மட்டும் இல்ல, இதுக்கு நடுவுல தேர்தல் ஆணையத்தோட மெயின் சர்வர்.
ஆமா, அதையும் அப்புறம் ஓட்டுச்சீட்டுகளையும் ஒரு கும்பல் அழிச்சிடுச்சு.
கரெக்ட். சோ இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல்ல தான் ராணுவம் உள்ள வருது. அவங்க சொன்ன காரணம், நாட்டை கவிழ்க்க ஒரு சதி நடக்குது, அதனால நாங்க கண்ட்ரோல் எடுக்கிறோம்னு.
ஆனா இங்க தான் நீங்க அனுப்புன பிரீஃப் ஒரு பெரிய கேள்வி எழுப்புது. இது உண்மையிலேயே ஒரு ராணுவ புரட்சியா, இல்ல ஜனாதிபதியே தனக்கு சாதகமா அரங்கேற்றின ஒரு சிமுலேட்டட் கூ, அதாவது ஒரு போலி ராணுவ புரட்சியா? அந்த பிரீஃப்ல இத பத்தி சில சந்தேகங்கள் எழுப்பியிருக்காங்களே, அது என்ன?
பாத்தீங்கன்னா, ஒரு உண்மையான ராணுவ புரட்சிக்கு இருக்கிற சில அடையாளங்கள் இங்க மிஸ் ஆகுதுன்னு அந்த குறிப்புகள் சொல்லுது. உதாரணத்துக்கு, ஜனாதிபதிக்கு மிக நெருக்கமான ராணுவ அதிகாரிகள் அவங்க யாரும் கைது செய்யப்படல.
ஓ, அப்படியா?
ஆமா. அது மட்டும் இல்லாம நாட்டின் தொலைத்தொடர்பு சேவைகள் அதுவும் முழுசா துண்டிக்கப்படல. இதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை தேர்தல்ல தோத்துடுவோமோங்கிற பயத்துல ஜனாதிபதியே ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அதிகாரத்தை தக்க வைக்க முயற்சி செஞ்சிருக்கலாமோன்னு ஒரு வலுவான சந்தேகம் வருது.
அப்போ இந்த அரசியல் அதிகார போட்டிக்கு உண்மையான காரணம் என்ன? எதுக்காக இப்படி ஒரு பதற்றமான சூழல் அங்க நிலவுது?
இதுக்கு பதில் தெரியணும்னா நாம அவங்களோட பொருளாதாரத்தை பார்க்கணும். கினியா பிசாவ் வந்து உலகத்தோட ஏழ்மையான நாடுகள்ல ஒண்ணு. அவங்களோட மொத்த ஏற்றுமதியில 95% ஒரே ஒரு பொருள் தான்.
அது என்ன?
அது முந்திரி பருப்பு.
ஒரு நிமிஷம், 95%? நாட்டின் மொத்த எக்ஸ்போர்ட் இன்கமே முந்திரி பருப்பு நம்பிதானா? நீங்க அனுப்பின பிரீஃப்ல இந்த பாயிண்ட்டை நீங்க ஹைலைட் பண்ணியிருந்தது இப்பதான் எனக்கு கிளிக் ஆகுது. இது மொத்த அரசியல் நெருக்கடியையும் வேறொரு கோணத்துல பார்க்க வைக்குது.
நிச்சயமா. யார் கையில முந்திரி ஏற்றுமதி இருக்கோ அவங்க கையில தான் அதிகாரம், பணம் எல்லாமே. அதனாலதான் ஒவ்வொரு தேர்தலும் ஒரு போர்க்களம் மாதிரி மாறுது. சொல்ல போனா அங்க நடக்கிறது ஜனநாயகத்துக்கான போராட்டம் என்பதை விட முந்திரி பருப்பு வர்த்தகத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு போராட்டம். இதுதான் அந்த நாட்டின் சோகம்.
ஒரு பக்கம் இப்படி ஒரு ஒற்றை பயிரை நம்பி அதுக்காக அரசியல் சண்டை போடுற ஒரு உலகம். ஆனா உங்க பிரீஃப்ல நீங்க சுட்டி காட்டியிருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த பொருளாதார அரசியல் நிலையற்ற தன்மைக்கு சம்பந்தமே இல்லாத இன்னொரு உலகமும் அதே நாட்டுக்குள்ள இருக்கு.
ஆமா, அதுதான் பீஜகோஸ் தீவு கூட்டம். கிட்டத்தட்ட 100 தீவுகள் அடங்கிய ஒரு பிரதேசம். அது வந்து ஒரு யுனெஸ்கோ பயோஸ்பியர் ரிசர்வா அறிவிக்கப்பட்டிருக்கு. அங்க உப்பு நீர்ல வாழற நீர் யானைகள் மாதிரி பல அரிய உயிரினங்கள் இருக்கு. ஆனா அதை விட முக்கியமான விஷயம் அங்க வாழ்ற மக்கள்.
அவங்களோட சமூகம் பத்தி சொல்லுங்க, அது ரொம்பவே வித்தியாசமானதுன்னு குறிப்பிட்டிருந்தீங்க.
அந்த தீவுகள்ல பல சமூகங்கள் இன்னைக்கும் மேட்ரியார்கல் சொசைட்டியா தான் இருக்கு.
பெண்கள் தலைமை தாங்குற சமூகமா?
கரெக்ட். அங்க பெண்கள் தான் தலைமை தாங்குறாங்க. அவங்க எடுக்கிற முடிவுகள் தனிநபர் ஆதாயத்துக்காக இருக்காது, சமூகத்தோட நலன மையமா வச்சு எடுக்கப்படுது. தலைநகர்ல நடக்கிற அதிகார போட்டிக்கும் பணச்சண்டைக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லாம அவங்க தங்களோட பாரம்பரியத்தோட இயற்கையோட ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது ஒரே நாட்டுக்குள்ள இருக்கிற இரண்டு பின்ன உலகங்கள் மாதிரி.
அப்போ இந்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
நாம செய்திகள்ல பாக்குற அந்த அரசியல் கொந்தளிப்புகளுக்கு பின்னாடி ஒரு நாட்டோட உண்மையான அடையாளங்கள் மறைஞ்சிருக்கு. கினி பிசவுவின் கதை முந்திரி பருப்பு அரசியலை மட்டும் சொல்லல, அதுக்கு சம்பந்தமே இல்லாம இயற்கையோடும் பாரம்பரியத்தோடும் வாழ்ற இன்னொரு சமூகத்தோட கதையும் சொல்லுது.
சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஒரு நாட்டின் பொருளாதாரம் முந்திரி பருப்பு மாதிரி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் 95% சார்ந்திருக்கும் போது, வெளிநாட்டு சந்தையில அதோட விலை கொஞ்சம் ஏறுனாலோ அல்லது இறங்குனாலோ அந்த நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மை எவ்வளோ பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.